அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெங்களூரிலிருந்து முகநூல் நேரலை வாயிலாக உங்களிடையே சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழக அரசியல் களத்தில் பேசுவது பொருளாக பேரதிர்வை ஏற்படுத்தி வருகிறது. ஒவ்வொரு நாளும் விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடுகள் குறித்து ஆதரவாகவும் எதிராகவும் பலரும் சமூக ஊடகங்களில் கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். கடந்த ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு நாளன்று நாம் நடத்திய வெல்லும் ஜனநாயகம் மாநாடு நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல அரசியல் அரங்கில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறது, மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாட்டை மட்டுமின்றி அகில இந்திய அரசியல் கவனத்தை நம் பக்கம் ஈர்த்திருக்கிறது. புதுதில்லிக்கு நான் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்காக சென்றபோது பல வட இந்திய நண்பர்களை, தலைவர்களை சந்திக்க நேர்ந்தது. அவர்களிடத்தில் நான் நம்முடைய மாநாடு குறித்து எதுவும் பேசவில்லை. ஆனால் அவர்களாகவே மாநாட்டை பற்றி சிலாகித்து பேசினர். அந்த அளவுக்கு சமூக ஊடகங்களில் பிறமொழி பேசுவோரிடையேயும், குறிப்பாக புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கை வழியில் இயங்கக்கூடிய தளங்களில் தலைவர்களிடையே நம்முடைய மாநாடு ஒரு பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது என்பதை அறிந்து நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தேன். இன்னும் தொடர்ந்து அந்த மாநாட்டை பற்றி பலரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வளர்ச்சியில் உண்மையான அக்கறை உள்ளவர்கள், நாம் வளர வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் நம்மை ஊக்கப்படுத்துகிறார்கள். நம்முடைய களப்பணிகள் குறித்து மகிழ்ச்சியோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். கருத்தியல் சார்ந்து நாம் முன்னெடுக்கக்கூடிய நிலைப்பாடுகள் அனைத்தையும் பாராட்டுகிறார்கள்.
viduthalai siruthaigal katchi புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகிய மாமனிதர்களின் கொள்கை வழியிலே தொடர்ந்து களமாடி வருகிற ஒரு மகத்தான மக்கள் இயக்கம். பத்தாண்டு காலம் தேர்தலை புறக்கணித்த இயக்கம் இருபத்தைந்து ஆண்டுகளாக தேர்தல் களத்தில் அங்குலம் அங்குலமாக முன்னேறி வருகிறது. ஒரு இயக்கத்தை உருவாக்குவது, அதனை வெகுமக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பது, அந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய தளபதிகளை, தலைவர்களை ஆளாக்குவது எவ்வளவு கடினமான பணி என்பதை களத்தில் நிற்பவர்களால் மட்டும்தான் உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு மூலையிலே அமர்ந்து கொண்டு விமர்சனங்கள் செய்யக்கூடியவர்களால் அதை உணர முடியாது. தங்களின் காழ்ப்புணர்வை கக்கக்கூடிய வகையில், வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்கிற வகையில் தங்களுடைய கருத்துக்களை விமர்சனம் என்கிற பெயரால் பலரும் நமக்கு எதிராக பேசி வருகிறார்கள். அவர்கள் நம்முடைய இயக்கம் வளர்வதற்கு துளியும் அக்கறை காட்டாதவர்கள், பங்களிப்பு செய்யாதவர்கள், வளரவே கூடாது என்று எண்ணுகிற பொல்லாத எண்ணம் கொண்டவர்கள். அப்படிப்பட்டவர்களின் விமர்சனங்களை நாம் ஒருபோதும் பொருட்படுத்தியதில்லை, பொருட்படுத்த வேண்டிய தேவையும் இல்லை. இயக்க வளர்ச்சியில் அக்கறை உள்ளவர்கள், இயக்கத்தில் ஈடுபாடு கொண்டு பாடாற்றக்கூடியவர்கள், உடல் பொருள் ஆவி என இந்த இயக்கத்தின் வளர்ச்சியிலே தங்களை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டு உழைக்கக்கூடியவர்கள் நம்முடைய நிலைப்பாடுகள் குறித்து கவலை தெரிவித்தால், நம்முடைய நிலைப்பாடுகள் குறித்து மாற்று கருத்துக்களை முன்வைத்தால் அதற்கு பதில் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. கட்சியின் தலைமைக்குரிய பொறுப்பு அது. அந்த பொறுப்புணர்வோடு தான் இந்த நேரலையில் சில கருத்துக்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சமூக இயக்கம், கலாச்சார இயக்கம், அரசியல் இயக்கம் என்று அமைப்புகளை நாம் வெவ்வேறு வகையில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சமூக இயக்கம் ஒரே ஒரு செயல் திட்டத்தை முன்வைத்து இயங்க முடியும். ஆங்கிலத்தில் சோசியல் ஆர்கனைசேஷன் என்று நாம் சொல்லுகிறோம். அது சாதி சங்கமாக இருக்கலாம், அல்லது மதம் சார்ந்த ஒரு அமைப்பாக இருக்கலாம். தேர்தல் அரசியல் போன்ற கட்சி அரசியல் நடவடிக்கைகளில் அவை ஈடுபடாமல் சமூக மேம்பாடு என்கிற அடிப்படையில் இயங்கக்கூடிய இயக்கங்கள் தான் சமூக இயக்கங்கள். வன்னியர் சங்கம் என்பது ஒரு சமூக இயக்கம், முதலியார் சங்கம் என்பது ஒரு சமூக இயக்கம், பறையர் சங்கம் என்பது ஒரு சமூக இயக்கம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இது அரசியல் அமைப்பு அல்ல. கலாச்சார இயக்கம் அல்லது பண்பாட்டு இயக்கம் என்பது ஒரு சமூகத்தின், அது மொழியின் பெயரால் மொழி சார்ந்த சமூகம் என்ற அடையாளத்தை கொண்டிருக்கலாம், தமிழ்ச் சமூகம் என்பது, அல்லது ஒரு மதம் சார்ந்த அடையாளத்தை கொண்டிருக்கலாம். இந்து என்பது, கிறிஸ்தவர் என்பது, இஸ்லாமியர் என்பது, அந்த மதத்திற்குரிய அல்லது சாதிக்குரிய பண்பாடுகளை பாதுகாப்பது, அவற்றை மென்மேலும் செழுமைப்படுத்துவது, அந்த பண்பாட்டை பின்பற்றக்கூடியவர்களின் உரிமைகள், நலன்கள் ஆகியவற்றில் முனைப்பு காட்டுவது, இவையெல்லாம் பண்பாட்டு இயக்கங்களின் செயற்பாடுகள். அவை நேரடியாக அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடாது ஈடுபடமா ஈடுபடக்கூடியவை அல்ல. ஆனால் அரசியல் இயக்கங்கள் சமூகம், கலாச்சாரம், பொருளாதாரம் உள்ளிட்ட அனைத்து தளங்களையும் உள்ளடக்கமாக கொண்டிருக்கிற அரசியல் தளத்தில் இயங்கக்கூடிய ஒரு அமைப்பாகும்.